3 மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா எகரம், சிறப்பு ழா, சின்னரா பக்கத்துல மட்டும் ரெண்டு மெய் எழுத்து அடுத்தடுத்து வரும். வல்லெழுத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். அதே மாதிரி மெல்லெழுத்துல இம்மு ரெட்டிச்சு வரும். இந்துக்கும் இம்முக்கும் பக்கத்துல அதுக்கு இணையான இத்தும் இப்பும் வரும். எகரத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மெய்க்க, ஆராய்ச்சி, மெய்த்தல், வாய்ப்பு, ஆராய்ந்து, செய்முறை, மொயம்பு. சிறப்பு ழாக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, மகிழ்ச்சி, வாழ்த்து, அவிழ்ப்பு, வாழ்ந்து. சின்னராக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சேர்க்க, புணர்ச்சி, சேர்த்தல், துவர்ப்பு, உயர்ந்து.